ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கோவையில் தமிழகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கும்படியாக நடந்திருக்கிற பெண்ணுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, அதற்கு பின்னாடி நட தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள், குற்றவாளிகளை பிடித்திருக்கிறதாக காவல்துறை சொல்கிறார்கள். குற்றவாளி இவங்க தான் என்று அந்த பெண்ணு அடையாளம் காமிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. பொண்ணு அடையாளம் காமிச்சிருந்தாங்கன்னா சந்தோஷம். இந்த சம்பவத்தில் ரொம்ப மோசமான விஷயமாக நான் பாக்குறேன் வந்து தமிழகம் முழுக்க அத்தனை இளைஞர்களையும் குடிநோயாளியாக ஆக்கி அவனுக்கு பொண்ணு யாரு, அம்மா யாரு, யாரை எப்படி எதை உடலா பாக்குறோமா உணர்வா பாக்குறோமானே நினைக்க முடியாத இடத்துக்கு யார் கொண்டு போயிருக்கிறதுங்க. இன்னைக்கு சுடப்பட்டு உள்ள சிறையில இருக்கிறார்ல, அவன் குற்றவாளி இல்ல, அவனை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிற தமிழக அரசு தான் மிக மோசமான குற்றவாளியை நான் பாக்குறேன். முதலமைச்சர் அவர்கள் கரூர் நடந்த சம்பவத்துக்கு போன் பண்ணி எல்லாத்துக்கும் சாரி கேட்டார்ல, இப்ப அந்த பொண்ணுகிட்ட கூப்பிட்டு சாரி கேட்பாரா? என்னாலதான்ப்பா அவன் குடிச்சான், என்னாலதான்ப்பா அவன் நிதானம் இல்லாம உன்னைய பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான், என்னாலதான்ப்பா நீ இன்னைக்கு இவ்வளவு சீரழிஞ்சு கிடத்துக்கிற, என்னாலதான் ஒரு பெண்ணுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியல, அதனால என்ன மன்னிச்சிருன்னு முதலமைச்சர் இப்போது அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்பாரா? பகிரங்க மன்னிப்பு கேட்பாரா? தண்டனை யாருக்குங்க கொடுக்கணும்? சில பேருக்கு குரல் கொடுக்கறோம், அது யார் இந்த பெண்ணுக்கு பெண்ணை இவையோட சீரழிச்சவங்களை, இந்த பெண்ணை இவ்வளவு வன்கொடுமை செய்தவங்களை கடுமையான தண்டனை கொடுங்க எல்லாம் சொல்றோம். ஆனா ஒரு தாயா நான் நிக்கிறேன் பாருங்களேன், ஒரு பிறக்கும் போது எல்லா பிள்ளையும் நல்லா தானே பிறக்குது, ஆண் பெண் பேதம் இல்லாம தானே வளர்க்குறோம். எங்க அவன் குடிநோயாளி ஆனா இந்த சமூகம் அவனுக்கு என்ன பாதுகாப்பை கொடுத்துருக்கு? அவனுக்கு டாஸ்மாக் கடையில குடிச்சு குடிக்க அள்ளி அள்ளி கொடுத்துட்டீங்க. இப்ப அவனுக்கு அந்த போதை பத்தல, இவன் அடுத்து கஞ்சா எல்லாம் எல்லாத்துக்கும் இங்க டிமாண்ட உருவாக்கி விட்டீங்க. இலங்கையும் தமிழ்நாடும் இலங்கையும் தமிழ்நாடும் அடுத்த தலைமுறை இளைஞர்களை அழிப்பதற்கு யாரோ சதித்திட்டம் தீட்டிட்டார்களோ அதுக்கு இந்த தமிழக அரசு உடன் போகுதோன்னு சந்தேகத்தை நம்ம உருவாக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். மூணு பேரை சுட்டு பிடிச்சாங்களே, அவங்களை கொலை அவங்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு கேட்கறத விட அவங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கி வைத்திருக்கிற தமிழக அரசை முதலமைச்சருக்கு யார் தண்டனை கொடுக்க போறாங்க? இதைத்தான் நாங்க திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கிறேன். இப்ப திருப்பியும் கமிஷனரை பார்த்து நாங்க வைத்திருக்கிற கோரிக்கை, போதைப் பொருள் ஒழிப்புக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இதை ஒழிக்காம இந்த மூணு பேரை சுட்டு நீங்க என்ன ஆக போகுது? மூணு பேர் நூறு முன்னூறு பேர் ஆகும், முப்பது பேர் ஆகும், முன்னூறு பேர் ஆகும். போதையை போட்டுட்டு அவனுக்கு யாருமே தெரியாது. அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? எங்களுக்கு முதல்ல நீங்க ஒழிக்க வேண்டியது டாஸ்மாக் கடையை ஊருக்குள்ள இருக்கலாம் தூக்குங்க. கோவிடோட எல்லாம் குடிக்காம தானே இருந்தா? யாராவது எங்கேயாவது போனானா, யாராவது சிக்கானா? இல்லையே. அப்ப குடிக்காம இருக்க முடியும். ஏன் நீங்க ஒரு ஊருக்குள்ள இருக்கிற கடையாவது குறைக்கவா செய்யுங்க. ம் ம்.
போராட்டம் பண்ணி நீக்கி எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல சட்டவிரோதமா விற்கிறாங்க.
ஆனா அதுலயும் விக்கிறாங்க.
அது சிசிடிவி கேமரா கூட இல்ல, யார் வேணா போய் வாங்கலாம்.
ஏம்மா, அப்பதானே நீங்க சிசிடிவி கேமரா வச்சா நீங்க விற்க முடியாது. சரி, எல்லாத்துக்கும் காவல்துறை உடன் போகுது.
இல்ல டாஸ்மாக்னா சிசிடிவி கேமரா இருக்கும். இதுல வந்து சட்டவிரோதமா வித்திருக்காங்க. அது அந்த
எங்க குடியை விற்பது அரசின் கொள்கை. அப்ப குடிக்கடை சாராய கடைக்கு அரசு காவல் நிற்கும். நான் சாராய கடை வேணா அடிச்சு ஒடுக்கணும்னா அப்ப என்னை என்னை அடிக்க வரேன் சாராய கடைக்காரன், காவல்துறை வந்து காப்பாத்த வருதுன்னு பார்த்தா சாராய கடைக்கு வந்து போலீஸ் காவல் நிக்குது. அப்ப போலீஸ்காரங்க மேல எனக்கு என்ன மரியாதை வரும்? குடிகாரனுக்கு என்ன மரியாதை வரும்? அப்ப இந்த தமிழக அரசு காவல்துறை மேல இருக்கிற நம்பிக்கையை இப்ப சதிச்சிருச்சு, அவங்க மேல இருக்க மரியாதையை போக்கிருச்சு. சாமானிய ஒரு தாய் தான் புள்ளைய என்ன அதிகபட்சம் விரும்புவா? நல்லவனா இருக்கணும் விரும்புவா. அது கூட இன்னைக்கு நடக்க முடியாம போயிருச்சு. அப்போ ஒரு பெண்ணின் தலைமுறையவே அழிக்கிற பாவத்தை இன்னைக்கு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு எப்போ மன்னிப்பு கேட்க போகிறார்?
அதே மாதிரி
இப்போ இந்த வழக்குல ஒரு மாசத்துக்குள்ள தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
குற்றப்பத்திரிகை தாக்கல்
குற்றப்பத்திரிகை.
எதுவா இருந்தாலும் நியாயமா செய்யுங்க என்ன கேட்ட. ஏன்னா நம்ம அழுத்த கொடுக்க கொடுக்க யாரையோ ஒரு ஆளை பிடிச்சி உள்ள போட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு உங்க எல்லாருக்கும் தெரியுது. என்கவுண்டர் பண்ணி ஒரு கேஸை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு பக்கத்துல இருக்கு. திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் மூடிடுறாங்க. ஒரே ராத்திரில திடீர்னு ஒரு ஜீவாவை போட்டு எல்லாத்துக்கும் நீங்க சொத்து வரியில இருந்து எல்லாத்தையும் கூட்டிடுறாங்க. யாருமே கேள்வி கேட்க முடியாத இருக்கிற இடத்துல இருக்கிறோம். அப்போ நீங்க நடவடிக்கை, சரியான நடவடிக்கை எங்களுக்கு வேணும், நியாயம் கிடைக்கணும். இது தற்காலிக இந்த வழக்குக்கான நியாயமா மட்டும் இருக்கக்கூடாது. தொடர்ச்சியா என்னுடைய இளைஞன் ஒரு பெண்ணுக்கான பாதுகாவலனா இருப்பான், பெண் பத்திரமா நடமாட முடியும், அவன் வந்து குடிநோயாளி ஆக மாட்டாங்கிற உத்தரவாதத்தை எனக்கு தமிழக அரசு கொடுக்கணும்.
நேத்து போலீஸ் கமிஷனர் சொல்லும்போது அங்க சட்டவிரோத விற்பனை நடக்க மது விற்பனை நடக்குதான்னு விசாரிக்க போறேன்னு சொல்றாரு.
இல்லைன்னு சொல்றாங்க.
ஆனா அன்னைக்கு சம்பவம் நடந்த அடுத்த நாள் வித்துட்டு இருக்கிறத ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க போய் இங்க சூறையாடி இருக்காங்க. நார்மல் அரசியல் கட்சிக்காரங்களுக்கே தெரியும் போது போலீஸ்க்கு எப்படி தெரியாம போச்சுன்னு கேக்குறேன்.
எல்லாமே தெரியுது, எங்க விக்குது, எங்க போகுது, எங்க வருது. காவல்துறைக்கு தெரியாம ஏதாவது ஒரு சின்ன பொட்டணம் விக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க. காவல்துறை தெரிஞ்சுதான் அவங்க அங்கிட்டு வருவாங்க, இவங்கிட்டு வித்துட்டு போவான். அதான் அரசின் கொள்கையாக போதை இருக்கிற வரைக்கும் இந்த வருமானத்தை வைத்துதான் நாங்கள் ஆட்சியை நடத்த போகிறோம் என்கின்ற ஒரு முதலமைச்சர் சொல்லுகிற வரைக்கும் இந்த நாடு திருந்த போறதில்ல. இதுக்கு எதிராக மக்கள் கிளந்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நேபாளத்துல மாதிரி நீங்க கிளந்து எழுந்து எங்க தலைமுறையை ஏன் நீ குடிநோயாளியா மாத்திரன்னு அடிச்சு கேட்க வேண்டிய இடத்துல இருக்கோம்.
இல்லை, எல்லா எல்லா அரசியல் கட்சியும் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீங்க எல்லாரும் சேர்ந்து வரணும். ம்
பாமக சார்பில் ஏதாவது ஆர்ப்பாட்டம்?
இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் எப்படி நடக்குது? ஒரு மணி நேரம் பெர்மிஷன் கொடுப்பாங்க, அவங்க சொல்ற இடத்துல நம்ம நிக்கணும். அடையாள ஆர்ப்பாட்டமா நடந்து முடிஞ்சு போயிடும். எனக்கு அதை விட நான் என்னுடைய அடுத்த சிந்தனையை உங்கள்கிட்ட தூக்கி நகர்த்துறதுக்கு தான் இன்னைக்கு கமிஷனரை பார்த்து அவங்க அப்படியே முடிச்சு எங்களை அனுப்பிச்சிருவாங்க. ஆனா தனியா பேசுறதுக்கான சந்தர்ப்பம் வேண்டும்னு இன்னைக்கு நேர்ல வந்திருக்கிறோம். இது உண்மையிலேயே அந்த பொண்ணை வந்து அடையாளம் காமிச்சிட்டாங்களான்னு அவர்கிட்ட உறுதிப்படுத்தி இருக்கிறோம். எங்களுக்கு அடுத்து நீங்க என்ன செய்வீங்க? எனக்கு இந்த போதைப் பொருள் ஒழிப்புக்கு இந்த கோயம்புத்தூர்ல என்ன செய்ய போறீங்க காட்டுனதா சொல்றாங்க.
அடையாளம் காட்டிட்டாங்களாமா மேடம்? எப்ப காட்டினாங்களா? நேத்தா?
அது ஏதாவது சொன்னாங்களா?
அந்த பொண்ணு அடையாளம் காமிச்சுதான் நாங்க வந்து குற்றவாளியை பிடிச்சிருக்கோம். அவங்க அவங்க உறுதிப்படுத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. எந்த எந்த அளவுக்குங்கிறது எனக்கு என்ன தெரியல.
நேற்று பிரஸ் மீட்ல ஐடி பரேடே நடக்கல, அதனால போட்டோஸ் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க.
காவல்துறை சில நேரங்கள்ல அந்த வழக்கின் உறு உறுதித்தன்மைப்படுத்துறதுக்காக சொல்லாம இருக்கலாம். ஆனா காவல்துறை எங்களுக்கு நீதி கொடுக்காதோங்கிற பயம் இன்னைக்கு உங்களுக்கு வருது பாத்தீங்களா? இது வந்திருக்க கூடாது, இது வந்திருக்க கூடாது. இந்த இடத்தை நோக்கி காவல்துறை போனதுக்கு காரணம் கஞ்சா அவங்க அவங்க கண்ட்ரோல்ல விற்பனை நடக்கிறதுனாலதான், கஞ்சா விற்கிறவன் முதலமைச்சரோட நின்று போட்டோ எடுக்கிறதுனாலதான். இதெல்லாம் நம்மளுக்கு சந்தேகம் வர சந்தேகம் வர இவங்க விட்டுருக்க கூடாது, விட்டுட்டாங்க. காவல்துறை நாங்க மீண்டும் மீண்டும் கேட்டதாதான் அந்த பெண் அடையாளம் காமித்தாளா எங்களுக்கு, இது இவர்தானா இல்ல யாரோ ஒரு மூணு குற்றவாளியை நீங்க உள்ள வந்து சரண்டர் பண்ணிருக்கீங்களா, இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிறோம். இல்ல இவங்க தான் சொல்றாங்க. நீ உண்மைகள் எவ்வளவு நாளானாலும் வெளியே வந்துரும். ஆனா ஒரு வழக்கு இல்லைங்க. நீங்க இதை ஒரு வழக்குக்கான விஷயமா பார்க்காம இந்த தமிழ் சமுதாயத்துல மோசமான இது ஒரு சான்று, இது அற வெளியே போகணும், இது வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல ஊடகங்களை எல்லாம் இத பெருசா கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
காவல்துறை காவல்துறை அதிகாரியினுடைய பதில் உங்களுக்கு இதா இருந்ததா? ஓகேவா இருந்ததா? இல்லை
அவங்க அரசோட பதிலா மட்டும் இருக்கிறாங்க, எனக்கு அது போதுமானதா இல்ல.
பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏதாவது பார்க்கல?
இல்லங்க, அது நானே கேட்க மாட்டேங்க, நானே கேட்க மாட்டேன். ஏன்னா நான் நான் வந்து அந்த இடத்துல இருக்கிறோம். பெண்ணுடைய அடையாளத்தை வெளியே கொடுக்க கூடாதுங்கிறது எத்திக்ஸ்ன்னு நான் நம்புறேன்.
இல்ல இல்ல நீங்க போய் இப்ப ஆறுதல் தெரிவிக்க ஏதாவது போறீங்களா?
அடையாளத்துல நீங்க சந்திக்கிறீங்களா?
இல்ல, அது எப்படி போனாலும் இன்னைக்கு எல்லாமே மீடியாக்குள்ள வந்துருதுங்க. எல்லார் கையிலயும் கேமரா இருக்கு. அதனால இன்னொன்னு யாரையும் நம்ம போய் பாக்குறது மூலமா காயப்படுத்தாம இந்த விஷயத்துக்கான தீர்வு, அடுத்து என் தலைமுறைக்கான தீர்வு, இதை நோக்கி நம்ம பயணப்படணும்னு நாங்க நம்புறோம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நம்புறாங்க. அதனால இன்னைக்கு அவங்க சந்திச்சுக்க வந்திருக்கோம்.
காவல்துறை நடவடிக்கை முறையானதா இருக்கா? போது அதாவது திருப்திகரமா இருக்கா?
முறையானதாக இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் நாங்கள் வந்து களத்தில் இருப்போம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இருக்க வேண்டும் அப்படின்னா இப்போ இல்லைங்கிறீங்களா?
இப்போ அவங்க சொன்ன வரைக்கும் நாங்க சாட்சியங்கள் பார்த்து இருக்கிறோம், அதனாலதான் உறுதிப்படுத்தி இருக்கிறோம்னு சொல்றாங்க. நாங்க நம்புறோம். எங்களுக்கு பெண் வெளியே வரும்போது தானே சில விஷயங்கள் பேச முடியும். கொஞ்சம் ஆறுதல் படுத்தும் கேட்போம். நன்றிங்க. நன்றி.